காலையில் எழுந்ததும் அனு பரபரப்பாக காணப்பட்டாள். மணி அதிகாலை மூன்று ஆனது. படபடவென்று அனைத்து தோழிகளையும் எழுப்பினாள். அவர்களும் படபடவென எழுந்து படிக்க தொடங்கினர். இவர்கள் எதற்காக பரபரப்பாக இருக்கிறார்கள், இவர்கள் வாழ்க்கையில் இதற்கு முன்னால் என்னத்தான் நடந்தது என்று பார்ப்போமா? அனு, ஆசா, ஆனந்தி, அபி, அகி இவர்கள் ஐந்து பேரும் எங்கு இருந்தோ வந்து இங்கு ஒன்றாய் சேர்ந்தவர்கள். முதலில் அனுவின் கடந்த காலம். அனு ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவள். இவள் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும் போது அனுவின் அப்பாவிற்கு திடீரென உடம்புக்கு முடியாமல் போனதால் படபடவென ஒரு பையனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். திருமணம் செய்து வைத்த சில நாட்களில் அனுவின் அப்பா இறந்து விட்டார். அவன் ஒரு குடிகாரன். அனு திருமணத்திற்கு பிறகும் கல்லூரிக்கு சென்று கொண்டு இருந்தாள். அவன் அனுவை எப்போதும் சந்தேகப்பட்டு அடிப்பான். இந்த சூழ்நிலையில் அனுவின் அம்மாவும் ஒரு விபத்தில் இறந்து விட்டாள். அனுவிற்கு இப்போது ஆறுதல் சொல்லக்கூட ஒரு உறவினர்களும் இல்லை. அனுவின் கணவனின் கொடுமை தாங்க முடியாமல் ஆறு மாத திருமண வாழ்க்கைக்கு விவாகரத்து பெற்றுவிட்டு இந்த விடுதியில் அனு தங்கிவிட்டாள். அடுத்து ஆசா பள்ளி பருவத்தில் இருந்தே தன் கூட படித்த தோழியின் அண்ணனை காதலித்து வந்தாள். ஆசா கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும் போது அந்த பையனுக்கு திருமணத்திற்காக பொண்ணு பார்க்க தொடங்கினர். இதனால் இவர்கள் காதலை பிரித்து விடுவார்கள் என்று நினைத்து வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து ஒரு மூன்று மாதம் வரை நன்றாக வாழ்ந்து வந்தனர். திடீரென ஒரு நாள் ஆசாவின் கணவன் எனக்கு பெற்றோர்தான் முக்கியம் என்று சொல்லிவிட்டு ஆசாவை தூக்கி எறிந்துவிட்டு சென்று விட்டான். ஆசாவிற்கு எங்கே சொல்ல என்று தெரியாமல் இந்த மகளிர் விடுதியில் வந்து சேர்ந்தாள். அடுத்து ஆனந்தியின் கதையை பார்ப்போம். ஆனந்திக்கு கூட பிறந்த ஒரு அக்கா உண்டு. ஆனந்தியின் அக்காவிற்கு திருமணத்திற்கு வரன் பார்த்து திருமணம் நடப்பதற்கு ஒரு மூன்று நாட்கள் முன்னால் பையனின் வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் இளைய பையனுக்கு ஆனந்தியை திருமணம் செய்து தந்தால்தான் உங்கள் மூத்த பெண்ணிற்கும் திருமணம் நடக்கும் என்று சொல்லிவிட்டனர். ஆனந்தியின் பெற்றோரும் திருமணம் செய்து தருவதாக சம்மதித்தனர். ஆனந்தியின் அக்கா தன்னால் தன் தங்கை வாழ்க்கை அழிவதை தாங்க முடியாமல் ஆனந்தியை அழைத்து கொண்டு எங்கேயோ சென்று விட்டாள். இங்கே மகள்களை காணாமல் ஆனந்தியின் பெற்றோர் தற்கொலை செய்து கொண்டனர்.
சில நாட்களுக்கு பிறகு ஆனந்தியின் அக்கா தனது படிப்பிற்கு ஏற்ற வேலையில் போய் சேர்ந்தாள். தனது தங்கையை இந்த மகளிர் விடுதியில் சேர்த்து படிக்க வைத்தாள். அடுத்து அபி வாழ்க்கையை பார்ப்போம். அபியின் குடும்பம் பெரிய செல்வ வளம் மிக்க குடும்பம். அபி மட்டுமே அந்த சொத்துக்கு ஒரே வாரிசு. சொத்துக்காக அபியையும் அபி பெற்றோரையும் போட்டு தள்ள முடிவு செய்தனர். இதில் அபியின் தாய் தந்தையை கொன்று விட்டனர். அபி அவர்களிடம் இருந்து எப்படியோ தப்பித்து கொண்டு இந்த விடுதியில் தங்கி படித்து வருகிறாள். அடுத்து அகி கதையை பார்ப்போம். அகியின் அம்மா சிறு வயதில் இருக்கும் போதே இறந்து விட்டார்கள். உடனே அகியின் அப்பா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். சிறு வயதில் இருந்தே சித்தியின் கொடுமையை எவ்வளவு தாங்க முடியுமோ அவ்வளவு தாங்கி வந்தாள். இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கும் போது அகி இப்போது இரண்டாம் ஆண்டு கல்லூரி படிப்பை படித்து வந்தாள். ஒரு நாள் திடீரென தனது சித்தியின் நாற்பது வயது தம்பியை திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு நடந்து கொண்டே இருந்தது. அபி தனது உறவினர்கள் மூலம் தப்பித்து இந்த விடுதியில் தங்கி படித்து வந்தாள். இப்படி இவர்கள் ஐந்து பேரும் ஒரு மாத காலத்திற்குள் அந்த விடுதியில் வந்து சேர்ந்தனர். இந்த விடுதி மிகவும் பாதுகாப்பு நிறை. இவர்கள் ஐந்து பேருக்கும் ஒரே ரூம் கிடைத்தது. இதில் ஆனந்தி தான் முதல் முதலாய் இந்த அறைக்கு வந்தாள். ஆனந்தி மற்ற நால்வரின் கதையை கேட்டுவிட்டு தன் வாழ்க்கையை போலத்தான் என்று நினைத்து கொண்டாள். மற்ற நால்வருக்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் ஆனந்தி தனது அக்கா மூலம் செய்து வந்தாள். ஐந்து பேரும் ஒரே கல்லூரியில் சேர்ந்து படித்தனர். இப்போது அவர்கள் ஐந்து பேரும் மூன்றாம் ஆண்டு படிப்பை முடித்து விட்டனர். படிப்புக்கு போக வேண்டாம் என்று அனைவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தனர். ஒரு பெரிய கோச்சிங் கிளாஸில் சேர்ந்து அனைவரும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படித்தனர். இவர்கள் படிப்பு செலவு அனைத்தையும் இப்போதும் ஆனந்தி அக்காவை பார்த்தார்கள். ஒரு ஆறு மாதம் படித்திருப்பார்கள். இப்போது T N P S C group two preliminary தேர்வு இன்று நடைபெறுகிறது. அதற்கு தான் இந்த பரபரப்பு. விடியற்காலையே எழுந்து படிக்க தொடங்கிவிட்டனர். அடுத்து தங்களுக்கு எந்த இடத்தில் தேர்வு நடைபெறுகிறதோ அந்த இடத்திற்கும் சரியான நேரத்திற்கும் சென்று விட்டனர். ஐந்து பேரும் நல்ல முறையில் தேர்வும் எழுதிவிட்டனர். ஐந்து பேருக்கும் தேர்வில் செலக்ட் ஆகி விடுவோம் என்று நம்பிக்கையுடன் இருந்தனர். இரண்டு மாதங்கள் ஆனது. ஐந்து பேரும் தேர்வில் செலக்ட் ஆகி முதன்மை தேர்வுக்கும் செலக்ட் ஆகிவிட்டனர்.
இப்போது ஐந்து பேரும் முதன்மை தேர்வுக்கும் தயாராகி கொண்டு இருந்தனர். முதன்மை தேர்வும் வந்தது. ஐந்து பேரும் நல்ல முறையில் தேர்வு எழுதினர். ரிசல்ட்டும் வந்தது. ஐந்து பேரும் இன்டர்வியூவில் தேர்வாகினர். இப்போது ஐந்து பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு அரசு துறையில் வேலை செய்து கொண்டிருந்தனர். கை நிறைய சம்பளமும் வாங்கி கொண்டு இருந்தனர். நால்வரும் ஆனந்திக்கு தான் நன்றி கூறினர். நீ மட்டும் இல்லை என்றால் நாங்கள் இப்போது இந்த இடத்திற்கு வந்து இருக்க மாட்டோம், எல்லாம் உன்னுடைய அக்காதான் என்று கூறினர். தங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்த அக்காவிற்கு ஐந்து பேரும் உலகமே வியக்கும்படி திருமணம் செய்து வைத்தனர். பெண்கள் நினைத்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம். தடைகளை உடைத்து முன்னேறி வந்தால் வாழ்க்கையில் வெல்லலாம் என்பதற்கு இந்த ஐந்து பெண்களும் பல பெண்களுக்கு முன் உதாரணமாய் இருந்தனர். தங்களை எந்த விடுதி ஒன்று சேர்த்தோ அந்த விடுதியில் பெண்கள் இப்போது இலவசமாய் தங்குவதற்கு எல்லா பண உதவியையும் ஐந்து பேரும் சேர்ந்து செய்தனர்.